Sun Bhakthi channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புதையல் யோகம், லாட்டரி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த திடீர் அதிர்ஷ்டம் அடுத்து வந்து உங்களுக்கு லாட்டரி யோகம் வேணும்னா எட்டாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானம் வந்து நல்ல குரு பார்வையாலோ சுக்கிரன் பார்வையாலோ சுபகிரக பார்வையா கண்டிப்பா இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கிறது கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு ஏதாவது ஒரு விதத்தை நம்ம பணக்காரன் ஆயிட மாட்டோமா, நம்ம கடன் இதெல்லாம் அடைச்சிட மாட்டோமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இயங்கக்கூடிய அமைப்புங்கிறது எல்லாருக்குமே உண்டு. அப்ப இந்த லாட்ரி யோகம் வந்து யாருக்கு எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஜாதகத்துல உங்களுக்கு அந்த எட்டாம் இடம் அதுக்குரிய திசை நடக்கும். எப்பயுமே அஷ்டமாதிபதி திசைனா கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த எட்டாம் இடம் வந்து சுபத்தன்மை பெற்று அப்படின்னா என்னன்னா, நம்ம சுப கிரகங்கள், அதாவது வளர்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன், குரு, இவங்க பார்வைகள் படும் பொழுது அதுக்கேற்ற நம்ம லாட்டரியில வந்து பணங்கிறது கிடைக்கும். இப்ப குரு பார்வையோட ஜாதகத்துல வலுவா இருக்கு எட்டாம் அதிபதி. இப்ப எட்டாம் அதிபதி சுக்கிரனா இருக்காரு, அதை குரு பாக்குறாரு அப்படிங்கிறப்ப சின்ன சின்ன பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கவரு திடீர்னு ஒரு பெரும் பணம் கையில கிடைச்சிரும். அது இந்த மறைமுகம் மறைமுகமாக கிடைக்கக்கூடிய பணமாக தான் அது இருக்கும். மறைமுக பணங்கிறது வந்து லாட்ரியா இருக்கலாம், கொள்ளையடிக்கிறது, அல்லது வந்து தவறான, அதாவது இல்லீகல், அரசாங்கத்திற்கு தெரியாம செய்யக்கூடிய தொழில்கள் மூலம் திடீர் லாபம் வர்றது, இது மாதிரி போதைப் பொருட்கள் இப்படி இதெல்லாம் விற்பனை செஞ்சு திடீர் பணக்காரன் ஆகிறவங்க எல்லாருமே இந்த எட்டாம் இடம் சுபமா இருக்கிறவங்க தான். ஆனா பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கத்துக்கு எதிராக செய்யக்கூடிய தொழில்கள் அதன் மூலம் அதிர்ஷ்டம் வருது அப்படின்னா எப்போ வேணாலும் ஜெயிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகளை அது கொடுத்துரும். ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது கேவலம், அசிங்கம், அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். அதனால எப்பவுமே திடீர் அதிர்ஷ்டம் வரப்ப கொஞ்சம் நிதானம் நமக்கு வேணும். நமக்கு இதே மாதிரி எல்லா காலகட்டங்களும் பணம் கிடைச்சிருங்கிற ஒரு அசாத்தியமா அசட்டுத்தனமா இருந்துட்டோம் அப்படின்னா திடீர்னு அதெல்லாம் பிரச்சனைகளை மாட்டி நம்ம வந்து இந்த மாதிரி அரசாங்க தண்டனை பெறக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். அதனால நீங்க உங்க ஜாதகத்துல ஒரு சின்ன சின்ன நன்மைகள் அப்படிங்கிறத இந்த மாதிரி லாட்டரி சீட்டு ஆசைகள்லாம் சின்ன சின்ன ஒரு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கறதான். ஸோ அதனால உங்க ஜாதகத்துல எட்டாம் இடம் நல்ல சுபத்தன்மையோட இருக்கு அப்படின்னா என்னன்னா, அந்த உங்க ஜாதகத்தை லக்னத்துல இருந்து எட்டாம் இடத்துல ஏதாவது சுப கோள்கள் குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு லாபங்கிறது கிடைக்கும். அந்த இடத்த சனி, செவ்வாய் அப்படி ராகு கேதுக்கள் இணைந்து பார்த்தாலோ சேர்ந்தாலோ உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கொடுத்து ஏமாற்றத்தை அழிச்சிடும். இதெல்லாம் எப்பெல்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்றாங்க. அப்ப பாவ கிரகங்கள் எட்டாம் இடத்துல இருந்து அல்லது அந்த எட்டாம் இடத்தை பாவ கிரகங்கள் பார்த்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்கிறது உண்டு. என்னதான் இருந்தாலும் குரு பார்வை இருந்தாலும் நமக்கு அந்த இல்லீகலா அல்லது அதிர்ஷ்டத்தின் மூலம் வரக்கூடிய பணங்கிறது நமக்கு நிலைக்கும். அதனால உங்களோட அந்த எட்டாம் இடத்தை ஜாதகத்துல நல்ல முறையில் ஆராய்ச்சி செஞ்சு அதுக்கேற்றபடி தான் நம்ம இது மாதிரி முயற்சிகள்ங்கிறது எடுக்கணும். அதே மாதிரி கோச்சார பலன்கள் அப்படின்னு பார்க்கணும். அது வந்து உங்களுக்கு நல்ல நிலையில இருக்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு இந்த அதிர்ஷ்ட பணங்கிறது வரும். குரு வந்து கெட்டுப்போன நேரங்கள்ல உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டங்கிறது கிடைக்காது. சிலருக்கு குரு பாதகாதிபதியா இருக்கும், மிதுனம் கன்னி லக்னக்காரங்க. அப்போ அவங்களுக்கு குரு கெட்ட இடத்துல இது மாதிரி சில நன்மைகளை அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை பரிசை கொடுத்துருது. அதே மாதிரி அந்த கிரகங்கள் வக்ர நிலைக்கு இருந்தாலும் ஒன்றுக்கொன்று பாதகாதிபதிகள் அவங்க வக்ரம் பெற்று இருந்தாலும் திடீர் அந்த திசைகள் நடந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலம் நம்ம கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம்லாம் கண்டிப்பா ஏற்படுத்தும். அப்ப நம்ம ஜாதகத்துல எட்டாம் இடத்தை ஆய்வு செஞ்சு அதுக்கு ஏற்றபடி நம்ம இந்த மாதிரி தொழில்களில் ஈடுபடுறது உங்களுக்கு மிகுந்த வெற்றியை கண்டிப்பா கொடுக்கும். அப்ப இந்த லாட்டரி சீட்ல எனக்கு என்ன மாதிரி நண்பர்கள்லாம் எனக்கு வந்து வெற்றி தரும், யோகம் தரும் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும். அது நம்ம சுய ஜாதக அடிப்படையில் தான் அதை நம்ம தெளிவாக சொல்ல முடியும். பொதுவாக சுபகிரகங்கள் அந்த எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்துச்சுன்னா ஆறாம் நம்பரை செலக்ட் பண்ணால் உங்களுக்கு நல்லது. குரு இருந்தால் மூணாம் நம்பரை செலக்ட் பண்ணால் நல்லது. ராகு சுக்கிரனோட சேர்ந்தோ அல்லது வந்து சுப கிரகங்கள் பார்வையோட இருந்துச்சு அப்படின்னா நாலாம் நம்பர் உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். எப்பவுமே இந்த எட்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நம்பர்கள். ஏன்னா சனியோட ஆதிக்கம்ங்கிறது எட்டுக்கும், அடுத்து கேதுவோட ஆதிக்கம் அது வந்து ஏழாம் நம்பரையும் குறிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இணைவுகள் சனி கேது இணைந்தவர்கள் தொழிலில் பெரிய லாபம் ஏற்பட்டாலும் திடீர் நஷ்டத்தால் அவதிப்படுவார். அதனால ஜாதகத்துல அந்த தசா புத்திகளை ரொம்ப கவனமாக இருக்கும். ஆறு எட்டு பன்னெண்டு திசைகள் நடக்கும்போது ஒவ்வொருத்தரும் ரொம்ப கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஏன்னா ஆசையை தூண்டி தான் கெடுக்கும். அதுவும் ராகு ரொம்ப வந்து உங்களை அதிர்ஷ்டத்தின் உச்சிக்கு கொண்டு போற மாதிரி அடுத்தடுத்து நன்மைகள் நடந்து நம்ம ஒரு அப்படியே மேல மேல கடவுள் மாதிரி பெருசா போயிட்டே இருப்போம். திடீர்னு டம்முன்னு வெடிச்சு கீழே வந்துடும். அதனால இந்த ராகு திசையோ ராகு புத்தியோ அல்லது வந்து எட்டாம் இடத்துல இருக்க பாவ கிரகங்கள் புத்திகள் நடந்தா நீங்க அந்த ரிஸ்கை எடுக்கக்கூடாது. சுபகிரகங்கள் இருந்து சுபகிரக பார்வைகள் பெற்று உங்களுக்கு சுபயோக திசைகள் நடந்தால் கண்டிப்பா உங்களுக்கு லாட்டரியில கோடிக்கணக்கான பலன்களை பணங்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அல்லது முறையற்ற வகையில் திடீர் பணத்தை கொடுக்கும். சிலருக்கு அடுத்தவங்க உயிரெழுதி வைப்பாங்க, அதன் மூலமாக திடீர் அதிர்ஷ்டம்னா இந்த எட்டாம் இடத்து சுப பலன்கள்ங்கிறது உங்களுக்கு இது மாதிரி அதிர்ஷ்ட யோகத்தை உங்களுக்கு கொடுத்துரும். அதனால லாட்டரி யோகம், திடீர் பணம், அல்லது வந்து அதிர்ஷ்ட யோகம், அடுத்தவங்க சொத்துக்களை வாரது, அல்லது வந்து முறையற்ற வகையில் முறையற்ற பொருட்களை விற்பனை செய்யறதுனால அரசாங்கத்துக்கு எதிரான அந்த இல்லீகலாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் சில காலங்கள் யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கிறது இந்த எட்டாம் இடத்தினால. அதனால ஆனால் அது சில காலம்னு ஏன் சொல்றேன்னா அது தொடர்ந்து இருக்க வாய்ப்பு இல்லை. சிலர்லாம் கொஞ்சம் கிடைச்சோன்னே அதை மட்டும் வச்சுட்டு அப்படியே ஒதுங்கிடுவாங்க. அது மாதிரியெல்லாம் ஆட்கள் இருக்காங்க. அது மாதிரி நீங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களோட அதிர்ஷ்ட நேரத்தையும் உங்களோட அதிர்ஷ்ட யோக கிரகங்களையும் உங்களோட தசா புத்திகளையும் பார்த்து நீங்கள் செயல்பட்டால் கண்டிப்பாக நீங்களும் நல்ல முறையில் ஒரு அதிர்ஷ்ட யோகத்தை திடீர் பண வரவால கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.